கபெத்தஜம் பூதவரக்ராபக்ஷதம் உமாசுதம் சோக வினாசகாரணம் நமாமி விக்னேஷ்வர பாதவங்கதம் வேல்வேல் முருகா வெற்றி வேல் வெற்றிவேல் முருகனுக்கும் நேயர்களுக்கு இனிய காலை வணக்கம் இது உங்கள் ராசி பல நிகழ்ச்சி உங்கள் ஜோதிஷாச்சாரிய ஜோத சாம்ராஜ் மகேஷே தினந்தோறும் நம்ம பார்க்கக்கூடிய இந்த நிகழ்ச்சி நம்மளுடைய ராசி பலன் நம்மளுடைய நட்சத்திரத்துக்கு ராசிக்கு எப்படி இருக்கு நல்லா இருக்கா இதுல எந்தெந்த விதத்துல நம்மளுக்கு சாதகமா இருக்கு வெளிநாட்டிலேருந்து இப்போ ஜாதகம் பார்க்க ஒருத்தவங்க வந்திருந்தாங்க அவங்க சொன்ன ஒரு அற்புதமான விஷயம் என்னமோ தெரில சார் நான் டெய்லி எதார்த்தமாக அந்த யூடியூப்பில் பார்க்க ஆரம்பித்தேன் நீங்கள் சொல்லக்கூடிய அந்த வேர்டு பார்த்தீங்கன்னா எனக்கே சொன்ன மாதிரி இருந்துட்டுருக்கு ஆனால் எப்படின்னு எனக்கு புரியலை இத்தனை பேருக்கு நீங்கள் சொல்கிறீங்க இப்போ ஒரு ராசி இருக்குன்னா அந்த ராசிக்கு இத்தனை கோடி மக்கள் இருக்காங்க இத்தனை லட்சம் மக்கள் இருக்காங்க ஆனால் எனக்கு என்ன சொன்ன மாதிரியே இருந்துட்டு இருக்கேன்னு இந்த மாதிரி நிறைய பேர் இந்த ராசிபரன் விஷயத்தையும் ஆன்மீக விஷயம் சரி இன்றைய தினத்தில் நாலு நட்சத்திரம் அதற்குண்டான உண்டான சிறப்புகள் பார்க்க போகிறேன் இது பஞ்சாங்க குறிப்பு பஞ்சாங்க உண்டான தகவல் இதோ சரி இன்றைய தினத்துக்குண்டான சிறப்புகள் பார்த்துட்டோம் நீங்கள் நட்சத்திர பிறந்தநாள் தேதி பிறந்த நாள் புது யுகம் புதுயுகம் ராசி பலன் நிகழ்ச்சியின் சார்பாக வாழ்த்துக்களை தெரிவித்துக்கொண்டு பன்னெண்டு ராசிக்குண்டான விசேஷ பலாபலன்களை இதோ நம்ம பார்க்க போகிறோம் ராசி அன்பர்களுக்கு ஒரு முடிவு எடுக்கிறதுக்கு நீங்கள் நிறைய யோசனைகள் இருக்கும் பண்ணலாமா வேண்டாமா ஓகேவா இல்லையா என்ன பண்ணுறது தெரிய அப்படின்னு பலவிதமான யோசனைகள் மனசில் இருக்கும் இன்றைய தினத்தில் மேஷராசி அன்பர்கள் இடம் வீடு பொருள் வாகனம் சம்மந்தமான விஷயங்கள் நீங்கள் எடுத்து செயல்பட்டீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு வெளிநாடு வேலை வேலைவாய்ப்பு வெளியூரில் போய் படிக்கிறது இது போன்ற காரியம் உங்களுக்கு சக்ஸஸ்ஃபுல்லாக அமையறதுக்கு ஆனால் ஹோம் டியூஷன் எடுத்துகிட்டு இருக்கிறவங்க மருத்துவத்துக்காக படிச்சுட்டு இருக்க எக்ஸாமினேஷனுக்காக படிச்சுட்டு இருக்கவங்களுக்கு ரொம்ப அருமையாக இருக்குது இன்றைய தினத்தில் எதுனோ ஒன்று வாங்கினோம் அப்படின்னா பிடிவாதம் பிடிச்சு எனக்கு அது வாங்கணும் அதே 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 விஷயத்த சொல்லிட்டு உங்களுக்கு வாங்கி கொடுத்ததுக்கு அப்புறம் தான் அவங்களுக்கு மற்ற வேலை இருக்கும் அதை அந்தளவுக்கு பிடிவாதம் பிடிச்சு வாங்கிறத தவிர்த்துக்கிறது நல்லது மேஷராசி அன்பர்கள் இன்றைய தினத்தில் பிரயாணம் வெளியூர் பிரயாணம் உங்களுக்கு வெற்றி பிரயாணமாக மாறிடும் நினச்ச காரியம் கைகூடி வரும் நினச்ச விஷயங்கள்லாம் இன்றைய தினத்தில் உடல் ஆரோக்கியத்தில் கவனம் என்பது தேவை சளி காய்ச்சல் ஒத்த தலைவலி நீர் சம்பந்தமான உபாதைகளில் கவனமாக இருக்கணும் மேஷராசி அன்பர்களுக்கு இன்றைய தினத்தில் அம்பாள் வழிபாட்டோட தினத்தை ஆரம்பித்து பாருங்கள் தினம் உங்களுக்கு சாதகம் ரிஷபராசி அன்பர்களே முடியாத காரியத்தை நீங்கள் ஜெயிச்சு வந்துடுவீங்க இது முடியலைன்னு உங்கள்கிட்ட சொன்னால் போதும் நான் பார்த்துக்குறேன் அதெல்லாம் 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 நான் ஆ அப்படின்னு சொல்லி முயற்சி எடுத்து ஜெயிச்சு வர்றதுக்குண்டான வாய்ப்புகள் நிறையா இருக்குது அதே சமயத்தில் அதனால் என்ன பிரயோஜனம் நூறு பர்சன்ட் உழைச்சிருப்பாங்க அறுபது ரூபா கிடச்சா அப்படி அந்த மாதிரி உங்களுக்கு எப்பவுமே அந்த காசு பணமெல்லாம் ரெண்டாவது அதை பெருமையாக அதை எடுத்து செய்வாங்க இது உங்களுடைய வீக்னஸ்ன்னு மற்றவங்க தெரிஞ்சுட்டு உங்களை அழகாக அப்படி குத்தி விட்டு அவர் வேலை செய்வார் நம்ம பாட்டுக்கு இந்த பக்கம் வந்துடுவோம் அப்படின்னு இதெல்லாம் தாண்டி வந்துடுங்க நல்ல பலன்கள் கூடி வரக்கூடியதாக இருக்கும் புதிய வாகனங்கள் உண்டான யோகங்கள் கண்டிப்பாக இருக்குது கோவத்தை தவிர்த்துக்கிறது நல்ல இது அமைதியாக இருந்து காரியத்தை சாசிங்கன்னா எல்லாமே வெற்றி தான் ராசி அன்பர்களுக்கு இன்றைய தினத்தில் வழிபடக்கூடிய தெய்வம் மகாவிஷ்ணு வழிபாடு விசேஷ பலன்களுக்கு திரும்ப அற்புத வழிபாடு மிதுனராசி நேயர்களே பிடிவாத குணம் எப்பவுமே இருந்துட்டு இருக்கும் இது இப்படின்னா அப்படி தான் அப்படின்னா இப்படி தான் ஏதோ ஒரு வகையில் இவங்களுக்கு நல்ல நயம் இருக்குதுன்னு மற்றவங்க நினைப்பாங்க ஏன்னா வளர்ச்சிகள் அப்படியே இருந்துன்றிருக்கும் நிச்சயமாக உங்களுக்கு கைகூடி வரும் சில விஷய நிர்ணயமாயிருக்கும் மனசில் அப்பாடா இனிமேல் நம்ம லைஃப் நல்லா இருக்குங்கிற ஒரு பெரிய ந நற்செய்தி உங்களுக்கு கிடச்சிடும் சிறு பிரயணம் தூரப்பிராணம் வெளிப்புப் பிரயணம் வெற்றிப் பிரயாணமாகவும் மனசில் இருக்கக்கூடிய தர்ம சங்கடங்கள் போகும் நல்லவர்களை சந்திக்கக்கூடிய அற்புதமான நாள் விடாதுழைப்பு நல்ல மாற்றத்தை தரக்கூடியதாக இருக்கும் சில நல்ல மனிதர்கள் உங்களுக்கு உதவிகள் செய்வாங்க பணவரவுகள் கூடி வரும் பிரசித்தி பெற்ற கோயில்களுக்கு போயிட்டு வரத்துக்கொண்டான வாய்ப்புகள் கூடி வரக்கூடியதாக இருக்கும் அதே சமயத்தில் சில முக்கிய விசேஷங்களுக்கு உங்களால் முடிஞ்ச நன்கொடைகள்லாம் எடுத்து உண்டான நல்ல நாளாக இன்றைய தினம் உண்டு பிரயாணங்கள் மன திருப்தியை தரும் இன்றைய தினத்தில் அனுகூலத்தை தரக்கூடிய அற்புதமான தெய்வ வழிபாடு சிவ வழிபாடு கோபூஜை ரொம்பவுமே விசேஷம் உங்களுக்கு கடகராசி என்பர்களுக்கு நல்ல மாற்றங்கள் முன்னேற்றங்களை தரக்கூடிய அற்புதமான தினம் பண வரவுகள் கிடைக்கும் குடும்பத்தில் இருக்கக்கூடிய பேச்சுவார்த்தைகள் பிரச்சனைகள் தீரும் கவலைப்பட வேண்டாம் அதே மாதிரி பூர்வீக சொத்து லாபங்களை கிடைக்கும் ரொம்ப நாளாக இருந்த சின்ன சின்ன விஷயங்களில் லயச்சு உட்காந்து அந்த காரியத்தை பார்ப்பீங்களே மற்றவா போகிறான் இதுன்னு இப்படி உட்காந்துருக்கு இதெல்லாம் அது சரியில்லைப்பா வேண்டாம் வேண்டாம் வேண்டான்னு சொல்லின்னு இருப்பாள் ஆனால் உட்காந்து அந்த காரியத்தை முழுசாக முயற்சி பண்ணுவீங்க வெற்றி அடையக்கூடிய வாய்ப்புகள் கூடி வரும் எக்ஸாமினேஷனுக்காக படிச்சுட்டு இருப்பா நிச்சயமாக உங்களுக்கு சக்ஸஸ் ஆகிடும் இடமாற்றத்துக்காக எதிர்பார்ப்பீங்க எக்ஸ் உங்களுக்கு சக்ஸஸ் ஆகிடும் பண வரவுகளுக்காக எதிர்பார்ப்பீங்க சக்ஸஸ் ஆகும் கடனுக்காக கடன் வாங்க அதை தவிர்த்துக்கிறது நல்லது கடகராசி என்பர்கள் இன்றைய தினத்தில் வேல் வழிபாடு உங்களுக்கு வெற்றி வழிபாடு சிம்மராசி என்பர்களுக்கு புகழ் அந்தஸ்து கூடிய ஒரு எதிர்ப்புகள் இருக்கிறோம் தான் இருப்பா அதெல்லாம் பார்த்து பயப்பட வேண்டிய அவசியங்கள் கிடையாது பாசிட்டிவாக பேசுவா அதுதான் நமக்கு தேவை அதே மாதிரி கூட இருக்கிறவங்களுக்கு ஏதேனும் விசேஷங்கள்லாம் கூட இருந்து அதற்கு உண்டான உதவிகள் எடுத்து பண்ணுவீங்க சிறுபிரயணம் தூரப்பிராணம் வெளியூர் பிரயணம் போன்ற பிரயாணங்களை இன்றைய தினத்தை தவிர்த்துக்கணும் எதிர்காலத்தில் திட்டமிட்றதெல்லாம் உங்களுக்கு நல்ல பலன்களை கொடுக்கும் உங்கள் ஐடியாஸ் தோணும் பார்த்தீங்களா இத்தனை நாள் நீங்கள் என்ன பண்ணியிருக்கேன்னா ஐடியா தோணி தோணி மற்றவாளுக்கு கொடுப்பேல் அவங்க முன்னேறின்றே போவா தப்பு கிடையாது மற்றவா முன்னேறது தப்பு கிடையாது ஆனால் நம்ம கொஸ்டின் மார்க் உங்கள் வீட்டில் இருக்க வாட்டை கேட்டால்னா தெரியும் இவர் இருந்தாலே மற்றவா சூப்பராக வந்துரு வா அதனால் இன்றைய தினத்தில் கவனமாக இருக்கணும் ஒரு வார்த்தைகளை நம்ம கிட்டேருந்து வாங்கிறதுக்கு தடவை அவங்க யோசிக்கணும் அந்தளவுக்கு ஒவ்வொரு விஷயத்தையும் பார்த்து பார்த்து செயல்படுத்துறதுக்கு மிகப்பெரிய பலன்களை கொடுக்கும் சிம்மராசி அன்பர்கள் இன்றைய தினத்தில் சிவ பாட்டோட தினத்தை ஆரம்பிச்சு பாருங்கள் தினம் உங்களுக்கு சாதகம் கன்னிராசி அன்பர்களே லாபங்கள் உண்டு நினைச்ச காரியம் நடக்கும் இன்றைய தினத்தில் பண வரவுகள் கூடி வரும் அதே சமயத்தில் அவசியம் அனாவசியம் பார்த்து பிரயாணம் பண்ணுறது நல்லது யதார்த்தமாக ஒரு லீடு கொடுத்தோம்னா அந்த லீடை வைத்து மற்றவா ஜெய்ச்சின்னு போயிடுவா அதில் கவனம் என்பது தேவை இன்றைக்கி புது விஷயம் ஒன்று ஸ்டார்ட் பண்ணுங்கள் உங்களுக்கு சக்ஸஸாக முடியும் கன்னிராசி அன்பர்கள் மேடை பேச்சலராக இருந்துருக்கிறவங்க மேற்றுமணி நடத்தின்னு இருக்கிறவங்க ஜோதிடராக இருந்துகிட்டு அதே சமயத்தில் மலைக்கோயிலில் ட்ரஸ்டியாக அந்த கோயில் அர்ச்சகராக இருந்துகிட்டு இருக்கிறவங்க அனுகூலியத்தை தரக்கூடிய அற்புதமான தினம் நினச்ச காரியம் கைகூடி வரும் வெற்றிகள் குமிஞ்சு வரும் விரயங்கள் உண்டு பெருசாக எடுத்துக்காதீங்க அதே மாதிரி பின் காலத்தில் நீங்கள் நினைச்ச காரியங்கள்லாம் நல்லபடியாக நடக்கும் இறைவன் ஏதோ ஒரு விஷயத்தில் உங்களுக்கு ஒரு டெலிபத்தி மாதிரி நீங்கள் நினைப்பேல் அவ கூப்பிடுவா அவ நினைப்பா நீங்கள் கூப்பிடுவேல் இப்போ இப்போ நூறு ஆய்ஸு அப்படின்னு சொல்கிற வார்த்தையை நிறையா காதில் கேட்பேன் கன்னிராசி என்பர்கள் இன்றைய தினத்தில் குலதெய்வ வழிபாடு தான் உங்களுக்கு பெரும் பலன்களை தரும் அற்புத வழிபாடு துளாராசி நண்பர்களுக்கு இது நடக்கலாது நடக்கலாது இப்படி இப்படியாக்குது இப்படி தோல்வி இது இது பிரச்சனை இந்த மாதிரி நெகட்டிவான வேர்ட்ஸை காதில் கேட்டு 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 பழகிடுவேன் பாசிட்டிவாக யோசிச்சு பாருங்கள் நல்ல சான்ஸ் இப்போது இந்த சான்ஸை விட்டுறாதீங்க கட டகடகடன்னு எந்த இடத்துல எல்லாம் உங்களால் ஃபில் பண்ண முடியுமோ அந்த இடத்துல ஃபில் பண்ணி ஜெயிச்சு வந்துடுங்க உட்காந்து வாட்டை பேசணுமான்னு யோசிக்காதீங்க உட்காந்து பேசுங்க அதே சமயத்தில் என்னை வந்து அவமானப்படுத்துகிறா ஜெயிச்சு காமிச்சிருவிங்க நிச்சயம் பிளேபேக் சிங்கராக இருந்துகிட்டு இருக்கிறவா மேடை பேச்சலாக இருந்துகிட்டு இருக்கிறவங்க அதே மாதிரி சினிமா வாய்ப்புக்காக வெயிட் பண்ணின்னு இருக்கிறவங்க இரும்பு சம்பந்தமான வேலை பண்ணின்னு இருக்கிறவங்க ஷேர் மார்க்கெட்டில் இருந்துகிட்டு இருக்கிறவங்களுக்கு அனுகூலியத்தை தரக்கூடிய அற்புதமான காலங்கள் உண்டு நிச்சயமாக நீங்கள் நினச்சது நடக்கும் சில பேர் உங்களை வருத்தப்பட வைக்கணும் அழுகப்படணும் இவா இறங்கணும் இப்படியெல்லாம் நினைப்பா அவள் முன்னாடி ஜெயிச்சு காமிச்சிருவேன் படாதீங்க நல்லது நடக்கும் பிடித்தமான கோயிலுக்கு போயிட்டு வாங்க பிடித்தமான இடங்கள் ஏதாவது சாமிக்கு போய் இளநீரில் அபிஷேகம் பண்ணுங்கள் ரொம்ப விசேஷமான பலன்கள் கிடைக்கும் நினைச்ச காரியம் கைகூடி வரும் இஷ்ட தெய்வ வழிபாடு இன்றைய தினத்தில் வெற்றி வழிபாடு விச்சிக ராசி நண்பர்களுக்கு நல்ல உழைப்பு உழைப்பு உழைப்புக்கேற்ற ஊதியங்கள் கூடி வரும் இன்றைய தினத்தில் நினைச்ச காரியம் நடக்கும் நண்பர்கள் மூலமாக காரியத்தை சாதித்து கொள்ளக்கூடிய அற்புதமான தினம் சினிமா நட்சத்திரமாக இருக்கிறவங்க ஆட் கம்பெனி இருக்கிறவங்க ஈவெண்ட் மேனேஜ்மெண்ட் நடத்தின்னு இருக்கிறவங்க அனுகூலத்தை தரக்கூடிய அற்புதமான தினம் பொருள் வீடுமனை வாகனங்கள் வாங்கக்கூடிய யோகங்கள் உண்டு பண சேமிப்பு இந்த பணம் சேமிக்கிறது எப்படி பணத்தை நம்ம வந்து பிரயோஜனமாக பயன்படுத்துகிறது எப்படி நம்மக்கிட்ட ஒரு விஷயம் இருக்கும்போது பல பேர் அதுக்கு ஐடியா சொல்லுவாள் நமக்கு ஐடியா தோணணும் அதை கற்றுக்கணும் கற்றுன்றதுனா ரொம்ப சக்ஸஸ் இருக்கும் பேங்க்கில் இருக்கிறவங்களுக்கு இடமாற்றம் எதிர்பார்த்தவங்களுக்கு வெற்றிகள் கூடி வரும் பட்ட இடத்துலேயே படணுமா கவனம் என்பது தேவை வீட்டில் இருக்கக்கூடிய பிராணிகளை கவனமாக பார்த்துக்கணும் ஒரு செடி பட்டு போச்சுன்னா ரொம்ப அப்படியே மன வருத்தமாகும் என்ன நடக்க போகிறதோ ஆ ஊ அப்படின்னு யோசிப்போம் அது மாதிரி சகுன நிமித்தம் நல்லது கெட்டது உங்களுக்கு காமிச்சு கொடுத்துரும் மிச்சிகராசி என்பர்களுக்கு இன்றைய தினத்தில் ரொம்ப அற்புதமான வீரபத்ரர் வழிபாடு வெற்றி வழிபாடு தனுசு ராசி நேர்களுக்கு புகழ் அந்தஸ்து கிடச்சிரும் கற்றோருக்கு சென்ற இடம் சிறப்பு வாங்க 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 வாங்கன்னு ஒரு பன்னெண்டு வாங்க வரும் அதுக்கப்புறம் எல்லா விஷயங்களும் உங்களுக்கு பேர் புகழ் பாராட்டுதல் கிடைக்கும் நீங்கள் என்ன சாதிச்சாலும் அந்த சாதித்துக்குண்டான பெருமைகள் கிடைக்கும் நீங்கள் ஏதோ ஒரு விஷயம் சொன்னால் அது உண்மையாக இருக்கும் மற்றவங்க நம்புவாங்க ஏன்னா அந்தளவுக்கு உழைச்சிருப்பில் இனிமே தான் நல்ல காலம் சார் நல்ல காலமாக அப்படின்னு கேட்டால் உண்மை ஏன்னா இத்தனை நாள் படாத பாடு லெஃப்ட்டு ரைட்டு பின்னாடி முன்னாடி போட்டு படுத்து எடுத்துகிட்டு எப்படி சார் நான் வாழ்க்கை நடத்துவேன்னு சொல்லி கவலைப்பட்டவங்களுக்கு ஒரு பெரிய மாற்றங்கள் உண்டு மாத உண்டான தினம் உண்டான ஒரு மாற்றத்தை ஏற்படுத்திக்கோங்க பண வரவுகள் கூடி வரும் சின்ன சின்ன விஷயங்கள் நீங்கள் நினச்சது கண்டிப்பாக நடக்கும் ஒரு கம்பெனி வச்சுட்டு இருக்கிறவங்களுக்கு பெரிய கம்பெனியாக மாறும் கிளினிக் வச்சுட்டு இருக்காங்க ஹாஸ்பிட்டலாக மாற்றுறதுக்குண்டான வாய்ப்புகள் நர்சிங் லைனில் இருந்துருக்க பிறரோட உதவியோட வேலை கிடைக்கும் அக்குபெஞ்சர் அதே மாதிரி பார்த்துட்டிங்கன்னா ஃபிசியோதெரபிஸ்டாக இருந்துட்டுருக்கிறவங்களுக்கு புதுசாக ஒரு சென்டர ஆரம்பிக்கிறதுக்குண்டான வாய்ப்புகள் உங்கள்கிட்ட இடம் இருக்கா நான் வந்து இந்த அந்த மாதிரி கிளப் பண்ணி சில காரியத்தை எடுத்து பண்ணுவீங்க தொழில் முறைகள்லே அப்படி ஒன்றுக்கு நாலு தொழில் வச்சு செயல்பட்டிங்கன்னா பண வரவுகள் கூடி வரும் காலையில் ஏழுலேருந்து இரவு பத்து மணி வரைக்கும் தொழிலுக்கு முயற்சி பண்ணுங்கள் நிச்சயம் நல்ல பலன்கள் கூடி வரக்கூடியதாக இருக்கும் தனுசராசி நண்பர்கள் இன்றைய தினத்தில் குரு வழிபாடு தான் வாழ்க்கையவே மாற்றக்கூடிய அற்புதமான வழிபாடு மகர ராசி நண்பர்களே என்ன பண்ணுறது தெரியல அதாவது நான் ஒன்று யோசிக்கிறேன் அது நடக்குமா எடுக்குமா என்ன அப்படிங்குற யோசிச்சுட்டு இருந்தவங்களுக்கு அது என்னன்னு சொல்ல மாட்டேன் ஆனால் நினச்சிட்டே இருப்பேன் சில பேர் அஸ்ட்ராலஜி பார்க்க வரும்போது இப்படி பேசுவா அப்படி என்னென்னு தெரிஞ்சாதான் பாவத்தையே பார்க்க முடியும் என்னென்னு தெரியாமல் பாவத்தை பார்க்க முடியாது அந்த மாதிரி மனசுக்குள்ளேயே வச்சுட்டுருக்கிற ஒரு காரியம் நடக்குமா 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 நடந்துடும் வெற்றி பெற்றுடும் ஒன்றும் கவலைப்படாது பேர் புகழ் அந்தஸ்து கூடி வரும் இடம் வீடு பொருள் வாகனங்கள் வாங்கக்கூடிய யோகங்கள் உண்டு உடம்பு ஆரோக்கியம் மட்டும் படுத்து எடுக்கும் என்ன பண்ணுறதுன்னு தெரில அப்படின்னு திருப்பி அதையும் யோசிப்பேன் ஒவ்வொன்றா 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 ஒவ்வொரு காரியமாக நடக்கும் பயமும் மனசில் இருக்கும் மன திருப்தியும் இருந்துருக்கும் சில முயற்சிகள் உங்களுக்கு பெரும் பலன்களை தரக்கூடியதாக இருக்கும் சில பேர்ட கேட்டுப்பேல் இது நடந்ததா அது நடந்துதா அதாக்குமா இதாக்குமான்னு சில நேரங்கள் பயமாக இருக்கும் உரிமை எடுத்து இதை செயல்படுத்தலாமா அட்வான்டேஜ் எடுத்துகிட்டேன்னு சொல்லிடுவாளோ என்றைக்காவது நம்மளை இப்படி சொல்லிடுவாளோ அப்படி சொல்லிடுவாளோ அந்த மாதிரி ஒரு எண்ணங்கள் மனசில் இருக்கும் ஒன்றும் இல்லை பக்கத்தில் இருக்கிற மலைக்கோயிலில் போய் சாமி தரிசனம் வாங்க மன திருப்தியாகும் ரொம்ப நாள் இந்த பிரச்சனை யாராவது தான தர்மங்கள் கேட்டாங்கன்னா டக்குன்னு எடுத்து கொடுங்க அவள் வந்து பாராட்டுறாலோ பாராட்டிலையோ உங்களுக்கு தானம் பண்ண தர்மம் பண்ண ஒரு பெரிய பலன்கள் கூடியும் மகர ராசி அன்பர்களுக்கு ஸ்போர்ட்ஸில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் சக்ஸஸ் வெற்றி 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 தான் சிவ வழிபாட்டோடு தினத்தை ஆரம்பித்து பாருங்கள் தினம் உங்களுக்கு அற்புதமான பலன்களும் மலைக்கோயில் வழிபாடு வெற்றி வழிபாடு கும்பராசி நேர்களுக்கு வேலை வாய்ப்பு கூடி வரும் ஆனாலும் கொஞ்சம் தடங்கள்லாம் இருக்குது நிறையா பிரச்சனைகள் உங்கள் மனசில் போட்டு யோசிச்சுட்டு இருப்பேன் இப்படி அவா இப்படி அதாக்குமே இதாக்குமேனு பல விதத்தில் யோசிப்பேன் யோசிக்கக்கூடிய தான் ஆனால் அதை பெருசாக யோசிக்க தான் மற்றவா சொல்லுவாள் எங்கள் மனசு தானே யோசிக்குதே அப்படின்னு அதை திருப்பி நீங்கள் கொஸ்டினாக கேட்பீங்க நானும் அது தான் சொல்லுவேன் ரொம்ப யோசிக்காது ஃப்ரீயாக விடுங்க ப்ரெஷர் சுகர் உடம்பு ஆரோக்கியம் கவனமாக பார்த்துக்கோங்க ஒரு வாக்கிங் போயிட்டு வாங்க அப்படியே காதில் சில பேர் அப்படியே வாக்கிங் போகும்போது காதில் அப்படியே மந்திரம் கேட்டுகிட்டே போவோம் பத்திரப்பில் அந்த மாதிரி மந்திரங்கள் கேட்டு போங்க மற்றவாட்ட பேசுகிறத இன்றைக்கி ஒரு ரெண்டு நாள் தவிர்த்துடுங்களேன் அவசியம் அவசியம் பார்த்து பேசுங்க சில விஷயங்கள்லாம் உற்று நோக்கி கவனித்து பார்த்திங்கன்னா யார்ட்ட தப்பு இருக்குதுன்னு தெரிய வரும் எங்கே நம்ம மிஸ் பண்ணோம் எதை நம்ம சரி பண்ணோம் அப்படிங்கிறது உங்களுக்கே தெரிய வரும் ஜஸ்ட் உங்களுக்குள்ளேயே போய் ஒரு விட்னஸாக இருந்து பாருங்கள் கை கால் சம்மந்தமான உபாதைகள் இருக்கும் நிறைய ரெஸ்ட் எடுக்கணும்னு சொல்லி டாக்டர் சொல்லுவாங்க நிச்சயமாக ரெஸ்ட் எடுக்கிறதுனால ஹாஸ்பிட்டல் கிளினிக் வச்சுன்னு இருக்கோங்க அதே மாதிரி சர்ஜனாக இருந்துட்டு இருக்கிறவங்களுக்கு அனுகூலியத்தை தரக்கூடிய அற்புதமான தினம் இரவு நேரம் பிரயாணம் வேண்டாம் யாருக்கும் பணம் கொடுக்குறதுல கவனமாக இருக்கணும் கும்பராசி என்பர்கள் யாராவது ஏதாவது உங்களை திட்டினா அப்படி சிரிச்சுட்டு போயிட வேண்டிதான் சரி இருக்கட்டும் ஒரு காலம் வரும்ல அப்படி மனசில் நினச்சிக்கோம் இன்றைய தினத்தில் வழிபடக்கூடிய தெய்வ ஐயப்ப சுவாமி வழிபாடும் குலதெய்வ வழிபாடும் வெற்றி வழிபாடு மீனராசி நேர்களுக்கு நல்ல காலம் நினைச்ச காரியம் நடக்கும் பேர் புகழ் அந்தஸ்து பண வரவுகள் உண்டு இன்றைய தினத்தில் சொந்த பந்தங்கள் தெரிந்தவா உற்றாருன குழந்தைகளுக்காக ஏதேனும் நீங்கள் வாங்கி கொடுக்கறது குழந்தைகள் மூலமாக பெரியவங்களுக்கும் பெரியவர்கள் மூலமாக குழந்தைகளுக்கும் பெருமை சேர்க்கக்கூடிய அற்புதமான திரும் பிரயாணம் பண்ணி ஒரு விஷயத்தை எடுத்து பண்ணுவேன் அது உங்களுக்கு சக்ஸஸாக முடியும் நல்ல முயற்சிக்கு அற்புதமான பலன்கள் கூடி வரும் நல்லவர்களை சந்திக்கக்கூடிய அற்புதமான தினம் தர்ம சங்கடங்கள் போகும் உற்றார் உடனே உங்களுக்கு உதவி செய்வா இது நடக்கல அது நடக்கலன்னு வருத்தப்பட வேண்டாம் கண்டிப்பாக நடக்கும் அதே சமயத்தில் புதிய அலுவலகம் ஓப்பன் பண்ணுறது புதிய கிளை ஓப்பன் பண்ணுறது புதிய கடை ஓப்பன் பண்ணுறது புதிய ஒரு விஷயத்தை தொடங்கிறது ரொம்ப விசேஷமான பலன்களை கொடுக்கக்கூடியதாக இருக்கும் இது எப்படியெல்லாம் சமாளிக்க போகிறோமோன்னு இருந்த வாழ்க்கை பாப்போ கை அப்படின்னு சொல்லிட்டு அழகாக சமாளிப்பேன் அதெல்லாம் உங்களுக்கு கூடி வரும் மற்றவா முன்னாடி ஒரு படத்தில் நான் பார்த்தேன் சார் வந்து ஒரு மனசில் நினைப்பார் பக்கத்தில் இருக்கவங்க பேசுவாங்க ஒரு மனசில் நினைப்பார் இன்னொருத்தர் வந்து பேசுவாங்க ஒருத்தர் மனசில் நினைப்பார் இன்னொருத்தர் வந்து பேசுவாங்க கடைசி வரைக்கும் ஒரு பேசவே மாட்டார் மனசிலே நினச்சிட்டு இருப்பார் அந்த மாதிரி மனசுலேயே நினச்சிட்டு தான் ஒரு காரியம் நடக்காது சொல்லி அந்த காரியத்தை ஜெயிச்சு வரணும் அது மட்டும் பண்ணி பாருங்கள் வெற்றிகள் கூடி வரும் மீனராசி என்பர்கள் இன்றைய தினத்தில் வேல் வழிபாடு வெற்றி வழிபாடு பன்னெண்டு உண்டான விசேஷ பலாபலம் நம்ம பார்த்துட்டோம் அடுத்து ஆன்மீக தகவல் இன்றைக்கி வந்து நம்ம அற்புதமான ஒரு கோயில் நம்ம பார்க்க போகிறோம் சார் மனசில் நிம்மதியே கிடையாது நான் என்ன பண்ணணும்னு தெரில மனசில் போட்டு அப்படி இப்படி இப்படி இதுவரைக்கும் நான் வீட்டில் பண்ணுற பரிகாரம் தான் சொல்லியிருக்கேன் கோயில் பரிகாரம் நான் சொல்லியிருக்கேனா அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப குறைவு தான் ஆனால் சில பேர் சார் கோயில்கள் இருந்தால் சொல்லுங்கள் சார் அங்கே போயிட்டு வரோம் அப்படின்னு சொல்கிறாங்க இல்லையா இன்றைக்கு ரொம்ப அற்புதமானது அதாவது நம்மளுக்கு நிறைய எதிரிகள் இருந்துருக்கா நம்ம எதிரின்னு இருக்கோம்னு வைங்களேன் ஒன்று ரெண்டாவது பார்த்துட்டீங்க அப்படின்னு சொன்னால் மனசில் நிம்மதி கிடையாது ஒரு திருப்தி கிடையாது எல்லா ஒரு பிரச்சனை தொழில் சம்மந்தமான பிரச்சனை வேலை சம்மந்தமான பிரச்சனை படிப்பு சம்மந்தமான பிரச்சனை குடும்ப சம்மந்தமான பிரச்சனை வெளியில் சொல்ல முடியாது சார் மனசுக்குள்ளேயே வருத்தம் இருக்குது வெளியில் சொல்லணும்னு ரொம்ப சங்கடம் உள்ளுக்குள்ளே போட்டு புழுங்கின்னு இருக்கேன்னு சொல்லக்கூடிய விஷயத்துக்கு ஒரே இடத்துக்கு போயிட்டு வாங்க கெட்டது இருந்தால் தவிடுபடியாகும் மனசுக்கு ஒரு நிம்மதி கிடைக்கும் அங்கே போய் ஒன்றுமே கிடையாது ரெண்டு பில்வத்தை வச்சு அர்ச்சனை பண்ணி பாருங்க முடிஞ்ச அளவுக்கு ஒரு அஞ்சு திங்கக்கிழமை போயிட்டு வாங்க ரொம்ப அற்புதமான பலன்களை கொடுக்கும் கீழ்ப்படப்பை அப்படிங்கிற ஒரு ஊர் உபவீரட்டம் அப்படின்னு ரொம்ப அற்புதமான ஒரு ஒரு கோயில் சிவபெருமானுடைய கோயில் வீரட்டீஸ்வரரும் அங்கே அம்பாள் வந்து சாந்த ஸ்வரூபணியாக காட்சி அடிக்கக்கூடிய அந்த கோயில் அம்பாள் வந்து சாந்த ஸ்வரூபணியாக இருக்க யாருக்கெல்லாம் மன நிம்மதி வேணுமோ அந்த அம்பாள்கிட்ட போய் ரெண்டு நிமிஷம் நின்னா போதும் மன நிம்மதியை தரக்கூடிய அற்புதமான தேவியாக அங்கே காட்சி கொடுக்குறா அந்த கோயில் வந்து ரொம்ப விசேஷம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா சில கோயிலில் உதாரணத்துக்கு பார்த்துட்டிங்கன்னா திருக்கண்டியூர் அப்படிங்கிற இடம் திருக்கோயிலூரில் இருக்கக்கூடிய ஒரு சிவன் கோயில் அதே மாதிரி திருவதிகை அப்படிங்கிற ஒரு இடம் இந்த மாதிரி இடங்கள்லாம் அசுரனை வதம் பண்ண இடமாக சொல்லப்படுகிறது அந்த மாதிரி ஒரு எட்டு இடம் சொல்லலாம் அந்த எட்டு இடத்துல ஒரு இடந்தான் இந்த கீழ்ப்படப்பையில் இருக்கக்கூடிய வீரட்டீஸ்வரர் திருக்கோயில் இந்த திருக்கோயிலில் போய் அம்பாலையும் சிவபெருமானையும் அங்கே இருக்கிற பிள்ளையாரையும் வேண்டின்றாலே போதும் செல்வங்கள் கூடி வரும் மனதில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் தீரும் அதாவது பிரச்சனையும் தீரும் மனசில் நிம்மதியும் கிடைக்கும் நீங்கள் என்ன நினச்சாலோ அது நடக்கும் இப்படி ஒரு அஞ்சு வாரம் திங்கட்கிழமை போய் சிவபெருமானை வேண்டி பாருங்கள் மிகப்பெரிய மிகப்பெரிய பலன்களை கொடுக்கக்கூடிய அற்புதமான திருக்கோயிலாக இந்த திருக்கோயில் வந்து இருந்துட்டுருக்கு இப்படி ஒவ்வொரு கோயில் சொல்கிறேன் இந்த கோயில்கள் உங்கள் வாழ்க்கையை ஒரு பெரிய மாற்றத்தை கொடுக்கக்கூடிய அற்புதமான திருக்கோயில் அதனால் ஒரு முறை இந்த ஸ்தலத்துக்கு போய் மனசார வேண்டி பாருங்கள் இந்த ஸ்தல பெருமையை உங்களால் உணர முடியும் வாழ்க்கையில் ஒரு பெரிய மாற்றங்கள் கிடைக்கக்கூடிய அற்புதமான தெய்வமாக இந்த தெய்வம் உண்டு அதனால் அருள்மிகு வீரட்டீஸ்வரர் திருக்கோயிலில் சாந்த ஸ்வரூபணியாக காட்சி கொடுக்கக்கூடிய அந்த அம்பிகையும் பார்த்து தரிசனம் பண்ணி வாழ்க்கையில் இருக்கக்கூடிய எல்லா விஷயங்களும் மாறி நல்ல முன்னேற்றம் அடிக்கணும் அப்படின்னு பிரார்த்தனை பண்ணுவோம் மீண்டும் சந்திப்போம் வேல் வெற்றிவேல் முருகனுக்கு வேல்முருகனுக்கு கரஹரோகம் முல் ஜோதிஷாச்சாரிய ஜோதிஷாம் மகேஸ்வர்